உனக்கு வேணா எனக்கு வேணா போததானுங்க, ஒன்னா சேர்ந்து ஓரங்கட்ட சேர்ந்து பாடுங்க. இந்த கஞ்சாவத்தான் நஞ்சாகத்தான் எண்ணி பாருங்க, அந்த பள்ளிக்கூட பறவையெல்லாம் பாட்ட கேளுங்க.
போதை விழிப்புணர்வு குறித்த பெண் காவலரின் பாடல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட முத்தாபுதுப்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் இரண்டாம் நிலை காவலர் சசிகலா போதையில்லா தமிழகம் எனும் முதல்வரின் திட்டத்தை முன்வைத்து கஞ்சா குறித்த விழிப்புணர்வு பாடல் ஒன்றினை பாடி வெளியிட்டுள்ளார். போதையில்லா வாழ்க்கை ஜோருங்க, போதையில்லா தமிழகம்னு கூறுங்க என எதுகை மோனையுடன் கருத்தாக பாடியுள்ளார் காவலர் சசிகலா. பெண் காவலரின் இந்த பாடல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உனக்கு வேணா எனக்கு வேணா போததானுங்க, ஒன்னா சேர்ந்து ஓரங்கட்ட சேர்ந்து பாடுங்க. போதையில்லா மேடையில நடனமாடுங்க, வாழ்க்கையொரு வீணையப்பா பார்த்து வாசிங்க. அந்த பள்ளிக்கூட பறவையெல்லாம் பாட்ட கேளுங்க, இந்த கஞ்சாவத்தான் நஞ்சாகத்தான் எண்ணி பாருங்க. அந்த பள்ளிக்கூட பறவையெல்லாம் பாட்ட கேளுங்க, அந்த கஞ்சாவத்தான் நஞ்சாகத்தான் எண்ணி பாருங்க. தந்த நன்னானா தந்த நன்னானா தானனானா தன தந்த நன்னானா தந்த நன்னானா தானனானா. கஞ்சா போதையத்தான் கைவிடணும் தம்பி, குடும்பம் இருக்குதுப்பா உங்களைத்தான் நம்பி. உங்களை மூழ்க வச்சு மூளையில தள்ளும், அதத்தான் கைவிட்டாலே தூரமாக செல்லும். அடபோதையில்லா வாழ்க்கப்படு ஜோருங்க, இது போதையில்லா தமிழகம் ஒண்ணு கூறுங்க. அடபோதையில்லா வாழ்க்கப்படு ஜோருங்க, இது போதையில்லா தமிழகம் ஒண்ணு கூறுங்க.